ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பாத்ரூம் டைல்ஸ்லலாம் அதிகமான கேப் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வெளியில் ஒயிட் சிமெண்ட் இருக்குது இல்லையா ஃப்ரெண்ட்ஸ், அதை வாங்கிட்டு வந்து இதை எப்படி ஈஸியாக நம்ம வைக்க போகிறோம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பாத்ரூமில் வந்து அதிகமான கேப் இருந்துச்சு, அதாவது டைல்ஸில் அதிகமான கேப் இருந்துச்சு அப்படின்னா கரப்பாம்பூச்சி, பூரான் எல்லாமுமே வர ஆரம்பிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்க யூரின் போயிட்டு வந்தாங்க அப்படின்னா கூட அது வந்து அந்த அந்த ஓட்டையில் வந்து இருந்துக்கிட்டு ஒரு மாதிரி ஸ்மெல் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த டைல்ஸ் கேப் இருக்கிறனால நம்ம வந்து கடைகளில் ஒயிட் சிமெண்ட் கேட்டாலே அவங்க கொடுப்பாங்க. பாருங்கள், இதுதான் ஒயிட் சிமெண்ட்டோடைய பாக்கெட்டு. நாங்கள் ஏற்கனவே ஆல்ரெடி இந்த தட்டையில் வச்சு தான் நாங்கள் ஒயிட் சிமெண்ட் வந்து பூசிக்குவோம். அந்த தட்டை தான் நாங்கள் எடுத்துருக்கோம். உங்கள் வீட்டில் வேஸ்ட்டான தட்டை இருந்துச்சுன்னா அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. பிளேட்டு இந்த மாதிரி இந்த அளவு குழச்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த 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 அளவில் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வீடியோலே தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, ரொம்ப லிக்விடாக போயிடும். இந்த அளவு அழகாக குழச்சிக்கிட்டு இந்த நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, அதை வச்சு நல்லா பூசி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த கேப்புகள்லாம் நான் பூசி விட்டுறேன் பாருங்கள். இப்படி நம்ம பூசிட்டோம் அப்படின்னா பூரானோ கரப்பாம்பூச்சோ இல்லை யூரின் போய் அங்கே அந்த கேப்பில் தேங்கி நிற்கிறதே இல்லாமல் இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு. இந்த அளவு நீங்கள் வந்து பூசிடுங்க. நான் ஏன் வந்து காட்டன் துணியால் தொடச்சிக்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து அந்த கேப்பில் பூசிட்டு வெளியில் வந்து அந்த ஒயிட் சிமெண்ட் இருக்குது இல்லையா, அது ஒரு 5 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி காட்டனில் நீங்கள் தொடச்சிட்டிங்க அப்படின்னா அது வந்து கரையாக இல்லாமல் இருக்கும், நீட்டாக இருக்கும் பார்க்கவே. அதனால தான் ஒரு 5 மினிட்ஸ் கழித்து அந்த மாதிரி நீங்கள் தொடச்சி விட்டுருங்க. நம்ம அதாவது பூசணும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல தொடச்சி விடாதீங்க. இடையில அதாவது அந்த ஒயிட் கலர் வெளியில் தெரியுது பார்த்தீங்களா, அந்த லைனில் இல்லாமல் வெளியில் தெரியுது பார்த்தீங்களா, அதை வச்சு நீங்கள் காட்டன் துணியால் அதை மட்டும் நீங்கள் தொடச்சி விட்டுருங்க. ஒரு 5 மினிட்ஸ் கழித்து தொடச்சி விடுங்க. நான் வீடியோக்காக டக்குன்னு தொடச்சிட்டேன். இதுக்கு வந்து வெளியில் நம்ம வந்து ஆளை கூப்பிட்டு இந்த மாதிரி ஒயிட் சிமெண்ட் பூச சொன்னோம் அப்படின்னா அவங்க வந்து ஒரு நாளைக்கு வந்து 800 ரூவா கேட்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நம்ம எதுக்காக அந்த பணத்தை வந்து வேஸ்ட்டாக அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு இந்த மாதிரி நீங்கள் ஒயிட் சிமெண்ட் இருக்கு இல்லையா, அதை கடைகளில் கேட்டாலே அவங்களே கொடுப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா காசும் வந்து சேவ் பண்ணலாம். நம்ம வீட்டில் வந்து ஃப்ரீயாக இருக்கிற டைமிங்கில் இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். நான் ஏன் வந்து வார்கோலை வச்சு கூட்டுறேன் அப்படின்னா, இது ஒரு ஒயிட் சிமெண்ட் வச்சு எல்லாத்தையும் முடிஞ்சதுக்கப்புறம் ஓரளவு காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி வார்கோலை வச்சு விளக்குமத்தை வச்சு நல்லா கூட்டி அதை வந்து அள்ளிடுங்க. ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றி யூஸ் பண்ணும்போது அந்த ஹோல்ஸ் இருக்குது இல்லையா, அந்த யூரின் அதாவது நம்ம போவோம்ல தண்ணி போகிற ஹோல்ஸ் இருக்குது இல்லையா, அதில் போய் அந்த சிமெண்ட் வந்து ஒயிட் சிமெண்ட் வந்து அடைச்சிக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ டஸ்ட் இருக்குன்னு. இதை வந்து நீங்கள் அள்ளி தூக்கி போட்டுருங்க. ஒரு 3 மணி நேரம் அப்படியே விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பாத்ரூமை வந்து யூஸ் பண்ணாதீங்க. நம்ம ஒயிட் சிமெண்ட் வச்சு ஒரு 3 மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் தண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா பிடிச்சிக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள். நம்ம வந்து வெளியில் காசு கொடுக்காம, அதாவது ஆளுங்களுக்கு கூலி கொடுக்காம நம்ம வீட்லேயே அழகாக நம்ம இந்த மாதிரி ஒயிட் சிமெண்ட்டை வச்சு பூசி விட்டுறலாம். பாத்ரூமே ரொம்பவே நீட்டாக இருக்குது பாருங்கள். இதுக்கப்புறம் கரப்பாம்பூச்சியோ பூரானோ எதுவுமே வராது.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாத்ரூம் வந்து எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.